ஆருயிர் தம்பி, அசைக்க முடியாத கொள்கை பற்றாளன், என்னை போன்ற ஒரு எளிய மகன், எந்த பின்புலம் இல்லாமல் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு ஒட்டி கொண்டு என் உயிர் தம்பியாக உறவோடு நிற்பவன், என்னையே எத்தனை ஏ வந்தாலும் அஞ்சாத ஒரு வீர மறவன் என்னுடைய தம்பி, என் ஆருயிர் இளவல், ஒளிப்பட கலைஞன் இசை மதிவாணன் அவர்களை நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கிறேன். அதற்கு பிறகு விருதுநகர், நம்முடைய அருமை தாத்தா காமராஜ் அவர்களுடைய மண்ணிலே என் அன்பு தம்பியை நான் நிறுத்துகிறேன். முதலில் அவனை நிறுத்துவதாக நான் இல்லை. அப்பாவிடத்தில் கேட்கும்போது அவனுடைய அண்ணன் ஆசிரியர் லெவல் பணி செய்கிறான், கணினி பொறியாளர், அவனை நிறுத்துவதாகத்தான் இருந்தேன். அப்பா மருத்துவராக இருந்தால் நல்லா இருக்கும்னா, சின்னவன் கேரளால படிச்சிருக்கான், பிஜி பண்றதுக்காக போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக போய் இது பண்றான், நீட்டுக்கு தேர்வு தயாராகிருக்கான். நான் போட்டேன். ஐயா நான் வந்து என்ன பண்றது, நீ நான் எங்க அண்ணன் சொன்னதே ஒன்றும் பண்ண வேணா, நீ வேணா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு படிச்சுக்கிட்டு இருந்தவனை கூட்டிட்டு வந்து விருதுநகர்ல நிறுத்துறேன். என் அன்பு தம்பி தாடி வச்சிருந்தான், எடுறான்னு எடுத்தா ரொம்ப சின்ன பையனா தெரிவேன் அப்படின்னா, நீ சின்ன பையனை நிறுத்திருக்கேன்னு தெரியணும் வா அப்படின்னு என் ஆறுயிர் இளவல் என் அன்பு தம்பியை என்னுடைய தாத்தா தொகுதி, என்னுடைய மாமா நின்று வென்ற காளிமுத்தவர் நின்று வென்ற தொகுதியில் கௌசிக் பாண்டியன் அவர்களை நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். தாடியை எடுத்திருக்கான். தேனி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அருமை இளவல் தம்பி, என்னுடைய மனைவி கயல்விழி அவருடைய வகுப்பு தோழர், நரம்பியல் நிபுணர் அவரு. அவங்க தாத்தா தேனி எம்பியா இருந்திருக்காங்க. இப்ப பேரை நான் நிறுத்துறேன். என் நெருக்கமான சொந்தக்காரரு எங்க அண்ணன் ரத்னகுமார் தெரியும் உங்களுக்கு, இயக்குனர் கதைவசனம் கருத்தம்மா, அந்த கிழக்கு சீமையிலே கதைவசனம் எழுதினவருடைய எங்க அண்ணியோடைய அக்கா மகன் வருது. அவரை அவன் பேராசிரியர் கேட்டாராம், பிளடி ராஸ்கல் பாலிடிக்ஸ்க்கு போயிட்டியாடா அப்படின்னு. அவர் சொல்றான் என் கையில்கிட்ட, அந்த அந்த திட்டம் நான் கேட்கவே இல்லை, நான் வந்துட்டேன் அப்படின்னு. என்னுடைய அருமை தம்பி ஆக சிறந்த அறிஞன், அவன் கங்கேரியிலையும் லண்டன்லையும் படிச்சவன் மருத்துவம். நான் என்னத்துக்கு இந்த மருத்துவர்களா பார்த்து நிறுத்திருக்கேன்னு நீங்க கேட்கலாம். அவர்கள் தேக நலனுக்கு செய்த மருத்துவத்தை இந்த தேச நலனுக்காக செய்ய வேண்டும் என்பதற்காக மருத்துவ பிள்ளைகளை நான் அழைத்து வந்திருக்கேன். என் ஆருயிர் தம்பி மதன் அவர்கள் தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துகிறேன்.
அவர் சொந்தமாக மருத்துவமனை வைத்திருக்கிறார். அதையெல்லாம் விட்டுவிட்டு அண்ணனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தேனி களத்திலே நிற்கிறான். அவனை வாழ்த்துவது மட்டுமல்ல, வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டியது தமிழ் பெருங்குடி மக்களின் கடமை. அவனை என் அன்பு தம்பி மதன் ஜெயபாலன் அவர்களை, அவங்க அப்பாவும் மருத்துவர் தான், அவர் குடும்பமே மருத்துவ குடும்பம். அவனை நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என் அன்பு தம்பிக்கு உங்கள் வாழ்த்துக்கள் வாக்குகளாக வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். அடுத்து திருச்சிராப்பள்ளி, திருச்சி. திருச்சின்னு களை கட்டுத, அவனுக்கு ஜல்லிக்கட்டு அப்படின்னா தான் அவனுக்கு ஞாபகம் வரும். அவன் சூழியல் ஆர்வலன். நம்முடைய பாரம்பரிய வீரக்கலைகளை மீட்க வேண்டும், காக்க வேண்டும் என்று போராடுகிற மறவன், வீரக்கலை மீட்பு கழகத்தினுடைய தலைவன், என்னுடைய அன்பு தம்பி. 2019 தேர்தலில் நிறுத்துறதா இருந்தேன், கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டான். அப்புறம் திடீர்னு அங்கிட்டு இங்கிட்டு போனா இந்த வாட்டி விடுறதா இல்லை, என்ன பண்ணலான்னு கேட்டுட்டே இருந்தேன் துறைகிட்ட, ஏதாவது இது பண்ணலான்னு. எங்க மாமா நிப்பாருன்னு நினைச்சேன், எங்க மாமாவுக்கு தான் சீட்டு கிடைக்கும்னு. எங்க மாமா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, எங்க மாமா திருநாவுக்கரசு. மறுமையே நான் தான் நிற்பேன் அப்படின்னாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, வலுவா என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த நேரத்துக்கு எனக்கு தோன்றது என் தம்பி தான். துறை சரியா, துறை எப்படியாவது உன்னை கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வந்தான். அப்ப பேசினேன், சரிண்ணா நான் நிக்கிறேனே அப்படின்னா. சிறந்த வேட்பாளர், ஆகப்பெரிய களப்பணியாளன், பெரிய போராளி, ஜல்லிக்கட்டை மீட்டு கொண்டு வந்து பல போராட்டங்களை அதற்கு நடத்தியதில் அதில் நானும் ஒருவன், என்னோட துணை நின்ற ஒரு தளபதி என் தம்பி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள். வீரம் மிகுந்த அந்த காளையை நான் திருச்சியில நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இளங்கலை வணிகம் படித்தவன், BBA, என்னுடைய தம்பி வீரக்கலை மீட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை திருச்சி வேட்பாளராக நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்ததாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் என்னுடைய அன்பு தம்பி. யாரை நிறுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப என்னுடைய தம்பி, என் அன்பிற்குரியவன் பெஞ்சமின், அவனை கேட்டேன், தம்பி யாரோட நம்ம ஜெயக்குரம் நிறுத்தலான்னு, சரியா இருப்பாருன்னு, அருமையா வேலை செய்வாருன்னு, நல்லா வேலை செய்வான். அந்த நேரம் காலில் காயம் பட்டுருச்சு, சரியாயி வந்துருவானா அப்படின்னு கேட்டேன். அண்ணா நீங்க சீட்டுன்னு சொல்லுங்கன்னா இப்பவே எந்திரிச்சு நடந்துருவாருன்னேன்னு தம்பி. கடுமையான உழைப்பாளி, கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர். அவரை வந்து நான் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக என் அன்பு தம்பி விவசாயி, உண்மையிலே விவசாயி அவன். அவனை நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என் அன்பு தம்பி ஜெயக்குமார் அவர்கள் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு இளவல் மருத்துவர் ரமேஷ் அவர்கள், முகத்தாடை அறுவை சிகிச்சை வல்லுநர், என்னுடைய அன்பு தம்பி, அன்றிலிருந்து இன்று வரை என்னோடு கொள்கைக்காக உடன் தொடருகிற ஒப்பற்ற போராளி மருத்துவர் ரமேஷ் அவர்களை, ரமேஷ் பாபு அவர்களை திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலே நான் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அந்த சிவன் இவன் வெற்றிக்கு ஆசி வழங்குவான் என்று நம்புகிறேன். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய தம்பி முகத்தாடை அறுவை சிகிச்சை வல்லுநர். கடந்த முறையும் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், இம்முறையும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். அவன் நிற்க மறுத்தான். நான் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறேன் என்றான். அதனால் என்னால் நிற்க முடியாது என்றான். நீ ஆக்கிரமித்த இடத்தில் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறாய் என்று முற்றுகையிட்டு போராடுவேன் என்றவுடன் அண்ணன் செஞ்சாலும் செய்வார்னு பயந்து கொண்டு வேட்பாளராக நிற்கிறான். திறம்பட செயல்படுவான். பெரிய அறிஞன், தற்கறிவு படைத்தவன். அவனுக்குள்ளே இயக்குனர், நடிகர், பாடலாசிரியர், கவிஞர், இசையமைப்பாளர் எல்லாரும் இருக்காங்க. படத்தொகுப்பாளர் எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு முழு முழு ஒரு கலைஞன் அவன். அவன் மருத்துவர். என்னுடைய தம்பி இரா கார்த்திகேயன் அவர்களை நிறுத்துவதில் மத்திய சென்னையில் மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பொறியாளர், ஆசிரியர், என்னுடைய அன்பு தம்பி முதுநிலை பொறியியல் இளங்கலை சட்டம் படித்தவன் பொறியாளர் ஜெகதீஷ் சந்தர் அவர்களை திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பிற்கினிய தம்பி பொறியாளர் இளநிலை பொறியாளர் மகேஷ்குமார் அவர்கள், ஆகச் சிறந்த கல்வியாளர், நிர்வாகி, திறம்பட்ட போராளி, நம்மோடு ஈடுபாடு கொண்டு இயங்கக்கூடியவர். அவர் குடும்பமே நம்முடைய இன உணர்வும் மான உணர்வும் பெற்று நம்மோடு இணைந்து இயங்கக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த அன்பு தம்பியை வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நான் வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.